முன்னணி நடிகர்கள் படங்கள் வெளிவரும் பொழுதெல்லாம் நம்ம ஊர் யூடியூபர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் நாளே கிளம்பி பெங்களூர் போயிடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அங்கே அதிகாலை காட்சி நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அவங்க படம் பார்த்துட்டு வெளியில் வந்து ஏழு மணிக்கு அந்த படத்தினுடைய கருத்தை வெளியிட்டுருவாங்க. நம்ம ஊரில் ஒம்பது மணிக்கு தான் படம் ஸ்டார்ட்டு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த படம் குறித்த ஒரு முடிவோட தியேட்டருக்கு போவான். அவங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, மொக்கன்னு சொல்லுவாங்க, சூப்பர்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து இந்த ஒம்பது மணி காட்சிகளில் எதிரொலிக்கும். பல பேர் வந்து ஏற்கனவே ரிசர்வ் பண்ணியிருந்தா கூட, இனி காலையில் ஏழு மணிக்கே சங்கூதிட்டாங்க, இதுக்கப்புறம் அந்த படத்துக்கு போகிறதா அப்படின்லாம் முடிவு பண்ணி அப்படியே விட்டுருவாங்க. ஸோ இப்படியெல்லாம் பல படங்களுக்கு நடந்திருக்கு. இப்போ அண்மை காலமாக வந்து இந்தியா முழுக்க ஒரே நேரத்தில் இந்த படத்தை வெளியிடணும். வெளிநாடுகளில் வெளியிட்டால் கூட இந்திய நேரத்துக்கு காலையில் ஒம்பது மணிக்கு வர மாதிரி எல்லா திரையரங்குகளிலும் வெளியிடணுங்கிற ஒரு கோரிக்கை ஒன்று வந்திருக்கு. சரி, இதெல்லாம் வந்து தமிழ் திரையுலகத்தை பிழைக்க வைப்பதற்கான ஒரு முயற்சி. எல்லாத்தையும் தாண்டி ஒரு படம்ங்கிறது ஒரு ஷோ தானே. இப்போ ஒருவேளை ஒம்பது மணிக்கு அந்த படம் ஸ்டார்ட் ஆகி பெங்களூர்லேயும் சரி, கர்நாடகா வேறு இன்னும் மற்ற மற்ற மாநிலங்களில் ஸ்டார்ட் ஆகி அங்கேருந்து வர்ற கருத்துக்கள், அப்புறம் இங்கே உள்ள கருத்துக்கள் எல்லாமே வந்து அந்த ஒரு ஷோவோட முடிஞ்சு போகுது இல்லை. அப்போ ரெண்டாவது ஷோவுக்கு படம் நல்லா இருந்தால் தான் ஓடும். இப்போ இந்த ஏழு மணிக்கு படம் பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்கல்ல, அது ஒரு காட்சி முடிஞ்ச பிறகு முடிவு எடுத்துகிட்டு போக போகிறாங்க, அவ்வளோதான். ஸோ அப்போ வந்து தமிழ் சினிமாவை வாழ வைப்பது அந்த ஒரு காட்சி மட்டும் இல்லை. நான் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட பெங்களூரில் காலையில் நாலு மணிக்கு ஷோ போட்டால் தானே நீங்கள் வந்து பார்த்துட்டு ஏழு மணிக்கு கருத்து சொல்லுவீங்க. ஷோவே கிடையாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் வந்து கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. யார் அவர் அப்படின்னா VatalNagaraj. நான் வந்து படிக்கிற காலத்துலேருந்து இந்த குரலை, இந்த பேரை கேட்டுக்கிட்டே இருக்கேன். அப்படி வந்து கர்நாடகாவில் ஒரு ஒரு எழுச்சி மிக்க ஒரு அரசியல் தலைவராக அவர் இருக்கார். இங்கே இருக்கிற பல பேருக்கு அவருடைய பேர் வந்து வேப்பங்காயாக கசப்பதில் ஒன்றும் வியப்பில்லை. தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிரான ஒரு குரலை அவர் வந்து ஒழிச்சிட்டே இருக்கிறதுனால இங்கு பல பேருக்கு அவரை பிடிக்கல. ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு அவர் ஒரு ஹீரோ தானே. அவர் சில விஷயங்களை முன்னெடுத்தாருன்னா அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செய்கிற அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த கட்சியாகவும் அவர் இங்கே இருக்கார். பல பேர் இங்கே வந்து யார் அந்த காமெடியை அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இது போன்ற சம்பவங்கள், இது போன்ற கருத்துக்களை அவர் வெளியிடும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கர்நாடகாவில் ஏற்படுத்துது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போது ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அவர் ஒரு கடுமையான வெடிகுண்டை தூக்கி போட்டிருக்கிறார். என்னென்னா, இந்த மேகதாது அணை விவகாரத்தில் தமிழக அரசு தொடர்ந்து எதிர்ப்பு காமிச்சிக்கிட்டே இருக்குது. அந்த அணையை நீங்கள் கட்ட விடலைன்னா தமிழ்நாட்டிலிருந்து ஒரு படத்தையும் இங்கு ஓட விட மாட்டோம், எந்த தமிழ் படமும் இங்கே ரிலீஸ் ஆகாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை சும்மா ஜஸ்ட் மேலோட்டமாக நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா அங்கே ஒரு வலிமை வாய்ந்த கட்சியாக அது இருக்குது. தியேட்டரில் சும்மா கல்லெடுத்து அடித்தாலே மக்கள், பொதுமக்கள் வரமாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழலில் அவருடைய அச்சுறுத்தலை பல பேர் வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, இப்போ மேகதாது அணைக்கும் இப்போ வரப்போகிற அஜித், vijay, ரஜினி, கமல் படங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இப்போ இவங்க நாலு பேரும் சேர்ந்து மேகதாது அணையை கட்டவே கூடாதுன்னு பிடுங்கி எறிகிறாங்களா? அதுதான் நமக்கு புரியல. அரசியல் கருத்துக்களை நீங்கள் அரசியல் ரீதியாக தான் அணுகணுமே தவிர நடிகர்கள் மீது செலுத்துவதுங்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. இதை வாட்டாள் நாகராஜுக்கு யார் புரிய வைக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. கவனத்தை ஈர்ப்பதற்காக நடத்துகிற சில விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ இப்போ விரைவில் அஜித் படம் வரப்போகுது, Good Bad Ugly அடுத்து பெரிய படம் ரிலீஸில் அதுதான் இருக்குது. இப்போ இந்த படத்தை நாங்கள் வெளியிட மாட்டோம் அப்படின்னு அங்கே உள்ள தியேட்டருக்காரங்க முடிவெடுத்தா அல்லது அங்கே இருக்கிற விநியோகஸ்தர்கள் முடிவெடுத்தா ஒரு பெரும் தொகை வந்து தயாரிப்பாளருக்கு நஷ்டமாகும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு காலத்தில் தமிழ் படங்கள் வந்து அங்கே போச்சுன்னா அதுக்கு ஒரு அச்சுறுத்தலை நீங்கள் விளைவிச்சுட்டு இருந்தீங்க. ஏன்னா கன்னட படங்கள் இங்கே எதுவுமே வந்தது கிடையாது. அப்படி வந்தாலும் நம்ம பெருசாக ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டோம். ஆனால் இன்றைக்கி காந்தாரா, கேஜிஎஃப் மாதிரியான படங்கள் இங்கே நேரடியாக ரிலீஸ் ஆகுது. மிகப்பெரிய வெற்றி படங்களாக அது மாறுது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பெரிய கலெக்ஷனை அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி பேன் இண்டியா படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. தமிழ் படங்களையும் பேன் இண்டியாவாக எடுக்கிறாங்க, கன்னட படங்களையும் பேன் இண்டியாவாக எடுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ சிவராஜ்குமார் வந்து ஜெயிலர் படத்தில் நடிக்கிறார். இந்த ஜெயிலர் படம் பெங்களூர்லேயோ கர்நாடகா, மொத்த கர்நாடகமே சொல்கிறோம், வெறும் பெங்களூர் சொல்லலை, மொத்த கர்நாடகாவிலையும் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனை குவிக்குது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு புறம் ரஜினி வந்து அவங்களுக்கு பிடித்த நடிகராக இருக்கார், இன்னொரு பக்கம் சிவராஜ்குமார் அந்த படத்தில் இருக்கார். அப்போ கும்பல் கும்பலாக வந்து இந்த படத்தை பார்க்குறாங்க. அப்போ அந்த படம் வந்து அங்கே ஒரு பெரிய வெற்றி படமாக மாறுது. இப்போது ஜெயிலர் டூ நாளைக்கு வருதுன்னு வைங்க, இதே VatalNagaraj நான் ஜெயிலர் டூ படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொன்னால் சிவராஜ்குமார் ரசிகர்கள் அங்கே பொறுத்துப்பாங்களாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போ சினிமாங்கிறது இரு மாநிலத்திற்கு இடையேயான ஒரு ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ சினிமாவுக்கு மட்டும்தான் மொழி, இனம் இது எதுவுமே கிடையாது. அவங்க வந்து ஒரு கலைஞர்கள், ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளோதான். அதில் வந்து அரசியல் படங்கள் நிறையா வருது, அதில் கருத்துக்கள் சொல்கிறாங்க, அது வேறு. அது போன்ற படங்களை வேண்டுமானால் நீங்கள் வந்து இல்லைங்க இந்த படம் எங்கள் ஊரில் வந்து ஒரு கலகத்தை விளைவிக்குது, வேறொரு கருத்தை உருவாக்குது, நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லுங்கள், அதில் நியாயம் இருக்குது. அஜித் என்ன பண்ணார், vijay கிட்ட இன்றைக்கி அரசியல் தலைவராக மாறிட்டார். நாளைக்கு இதே மேகதாது விவகாரத்தில் vijay பதில் சொல்ல வேண்டிய சூழல் நிச்சயமாக ஏற்படும். அதுக்காக தான் அவர் வந்து நான் படமே நடிக்கலைங்க, அறுபத்தொம்போது ரூபா முடிச்சுக்கிறேங்கிறாரு. ஏன்னா இப்போ அறுபத்தொம்போதாவது படம் ரிலீஸ் ஆன பிறகு இந்த மேகதாது விவகாரம் ரொம்ப பெருசாக இருக்குன்னு வச்சுங்க, இன்றைக்கி வாய் திறக்க மாட்டார். ஏன்னா vijay யாரோ ஜனநாயகன் படம் வரப்போகுது, இப்போ மேகதாது பற்றி நீங்கள் ஒரு கருத்து சொல்லுங்கன்னா அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அது ஒரு பெரிய சிக்கலாக மாறும். இது இது வந்து மிகப்பெரிய சுயநலம்ங்கிறது வேறு. இப்போ உங்கள் கட்சி வாயை திறக்காது, ஏன்னா உங்கள் படம் வருது, அப்போ இது சரியா அப்படிங்கிற கேள்விகளெல்லாம் நியாயமானது தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை தாண்டி அந்த படத்தில் வந்து ஒரு நானூறு கோடி ஐநூறு கோடி ஒரு தயாரிப்பாளர் போட்டிருக்காரு. அப்போ அவரை உயிரோடு காப்பாற்ற வேண்டிய கடமை இங்கே இருக்கிற நடிகர்களுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் vijay வாயை திறக்காமல் இருக்காருங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். இது வந்து நம்ம ஒரு ஒன் சைடாக எப்போவுமே பார்க்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விவகாரத்தில் நடிகர்கள் என்ன பண்ணாங்க, ஏன் அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க? அவங்க பணம் வாங்கிட்டு ஒரு கதையை கேட்குறாங்க, கால்ஷீட் கொடுக்குறாங்க, நடிக்கிறாங்க, அவ்வளவோடு அவங்க கதை முடிஞ்சுது. அதற்கப்புறம் அந்த படத்தை எந்தெந்த மாநிலங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், எவ்வளவுக்கு விற்கணுங்கிறதெல்லாம் தயாரிப்பாளருடைய விஷயம். அவர் பணத்தை போட்டிருக்கிறாரு, அதை திரும்ப எடுக்கணுங்கிற அக்கறையோடு ஒரு வேலையை அவர் பண்ணுறாரு. ஸோ அதில் வந்து அரசியல் தலையீடுங்கிறது ரொம்ப ரொம்ப சரியில்லாத ஒரு விஷயமா இருக்குது. இப்போ மேகதாது அணை தொடர்பாக நீங்கள் ஒரு எச்சரிக்கை விடுக்கணும்னா இங்கே இருக்கிற அரசுக்கு நீங்கள் விடுக்கணும், அல்லது வந்து இங்கிருந்து அரசியல் ரீதியாக ஏதாவது தொடர்புகள் இருக்கா ரெண்டு மாநிலத்துக்கும் நடுவில், அதை நீங்கள் கையை வச்சிங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இங்கேருந்து காய்கறிகளை ஏற்றுமதி பண்ணுறோம், கிரானைட்டை ஏற்றுமதி பண்ணுறோம், இன்னும் நிறையா இங்கேருந்து மற்ற மற்ற மாநிலங்களுக்கு நிறைய போயிட்டுருக்கு, அங்கேருந்து நிறையா வருது. ஒன்றும் இல்லை, இப்போ பெங்களூரில் விளைகிற தக்காளியை நாங்கள் பெங்களூர்காரங்க மட்டுமே சாப்பிடுவோம்னா நீங்கள் தெருவில் தான் கொட்டி அழிக்கணும், எவ்வளோ சாப்பிடுவீங்க? அப்போ அதை தமிழ்நாட்டுக்கு இறக்குமதி பண்ணுறோம்ல. அப்போ இந்த மாற்று, அதாவது ஒருவருக்கொருவர் இப்படி பரஸ்பரம் பரிமாறி கொண்டால்தான் சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு நீ வந்து இந்த பிரச்சனையின் காரணமாக நான் இதை தடுப்பேன் அப்படிங்கிறது வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நேரத்தில் நேற்று வந்து ஒரு விவாதம் ஒன்று தயாரிப்பாளர் சங்க வாட்ஸ்அப்பில் போச்சு. அதில் வடிவேலுங்கிற ஒரு தயாரிப்பாளர் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தார். நிஜமாவே நல்லா இருந்துச்சு. அவர் என்ன சொன்னார்னா, எம்ஜிஆர் காலத்தில் இதே மாதிரி வந்து VatalNagaraj ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்தாரு. தமிழ் படங்கள் எதுவுமே இனி ம எங்கள் மாநிலத்தில் ஓடாது, நாங்கள் ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொன்னார். இப்போது பல தயாரிப்பாளர்களுக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக மாறிச்சு. என்ன பண்ணுறதுன்னு நேராக போய் எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்லும் பொழுது அப்படியான்னு கேட்டுக்கிட்ட எம்ஜிஆர் மறுநாள் காலையில் கோட்டைக்கு வராமல் வீட்டிலேருந்து கிளம்புனவர் நேராக ஏர்போர்ட் போய் பெங்களூர் ஃப்ளைட்டை பிடிச்சி அங்கே போயிட்டார். எப்போது? அதிகாலை ஏழு மணிக்கு. இப்போ இந்த வடிவேலு சொல்கிறார், அவர் ஏன்னா ரொம்ப பழைய தயாரிப்பாளர் அவர். அவர் வந்து இந்த விவகாரங்களெல்லாம் அந்த நேரத்தில் நன்கு அறிந்தவருங்கிறதுனால இந்த கருத்தை சொல்கிறார். இப்போது எம்ஜிஆர் அதிகாலையில் போய் பெங்களூரில் இறங்கி நேராக கெஸ்ட் ஹவுஸுக்கு போயிட்டார். அங்கே இருக்கிற அதிகாரிகளை, இப்போ கர்நாடகா அரசியல் பிரமுகர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி முக்கியமான அதிகாரிகளை வர சொல்லுங்கன்னு. tamilnadu சீஃப் மினிஸ்டர் வந்திருக்காரு, எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும், டக்குன்னு எல்லாருமே வராங்க. நான் வாட்டாள் நாகராஜை உடனே பார்க்கணும் அப்படிங்கிறாரு. ஒரு அரை மணி நேரத்தில் VatalNagaraj ஐ கூப்பிட்டு வந்துடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாரு, நானும் அவரும் தனிப்பட்ட முறையில் பேசிக்கிறேன், எல்லாருமே வெளியில் போங்கன்னு கதவை சாத்திட்டு பத்து நிமிஷம் அதுக்கப்புறம் அரை கதவு திறக்க திறந்த பிறகு VatalNagaraj வந்து tamilcinema இங்கு ரிலீஸ் ஆவதற்கு நான் எந்த விதத்திலையும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன், வழக்கம் போல் படங்கள் வரலான்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டார். இது உள்ளே என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது இந்த நிமிஷம் வரைக்கும்.
ஆனால் ஒரு முதலமைச்சர், திரைப்படத்துறையிலிருந்து வந்த ஒரு முதலமைச்சர், அவருக்கு இங்கே சினிமா தயாரிப்பாளர்கள் எவ்வளோ வேதனைப்படுவாங்கங்கிறது தெரிஞ்சிருக்கு. உடனடியாக அதில் வந்து ஒரு ஆக்ஷன் ஒன்று எடுத்தார். அதற்கப்புறம் அவர் ஃப்ளைட்டை பிடிச்சி நேராக கோட்டைக்கு போனார் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, எம்ஜிஆர் காலத்திலேருந்து ஒருத்தர் தொடர்ந்து இங்கே தமிழ் சினிமாவை மிரட்டிக்கிட்டே இருக்கார். அவரை மிரட்ட விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க இங்கே. அதுதான் நமக்கு புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதில் வந்து உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அது என்ன, மேகதாது அணையை வந்து நீங்கள் கட்டணும் அப்படின்னு இங்கே யாரும் ஒப்புதல் கொடுக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே வர்ற சொட்டு தண்ணியும் நின்று போயிடும். ஸோ அதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அப்போது மேகதாது அணையை அனுமதி இல்லாமல் கட்டியவர்கள் அதற்கு என்ன சட்ட ரீதியாக சந்திக்கணுமோ அது எல்லாமே நடக்கும். அதை விட்டுட்டு இந்த சும்மா போகிற பிள்ளையை இழுத்து வச்சு காதை கிள்ளுற மாதிரி தமிழ் சினிமாவை கிள்ளுவதும் கொல்லுவதும் எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. இதெல்லாம் நம்ம சொல்லி அவர் காதில் விழவும் போகிறதில்ல. ஆனால் இதை பார்க்கிற பல பேர் வந்து இதில் இருக்கிற நியாய அநியாயங்களை புரிந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறோம். இப்போ Good Bad Ugly release ஆகுமா ஆகாதாங்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா இப்போ அடுத்து அந்த படம் தான் வரப்போகுது. இப்போ அந்த நேரத்தில் ஒரு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்தாருன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல. இந்த விஷயத்தில் நடிகர்கள் எந்த கருத்தையுமே சொல்ல மாட்டாங்க. அது அஜித் ஆகட்டும், vijay ஆகட்டும், ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், இன்னும் இன்னும் Dhanush, சிம்பு, Sivakarthikeyan, இன்னும் யாரெல்லாம் பெரிய நடிகர்களோ இவங்க யாருமே இது தொடர்பான விஷயத்தில் கருத்து சொல்ல மாட்டாங்க. அதுதான் சரி. அவர்கள் நடிக்கிறார்கள், அந்த அளவோடு அவங்க நின்றுட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. கருத்து சொல்லுவாங்க அப்படின்னு VatalNagaraj நினைக்க தேவையில்லை. மேகதாது அணையை நீங்கள் கட்டுங்க, கட்டாமல் போங்க, அது அரசியல் தொடர்பான விஷயம். நடிகர்களை விட்டுருங்க.